வேற லெவலில் மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மாயா எல்லாத்தையும் தவிடுபடி ஆக்கிட்டாங்க. சீனுக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, பத்மாவை வெளுத்தெடுக்கிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண, நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. பாத்தியா மாயாக்கா, எப்படியெல்லாம் வந்து நம்மளை சுற்றி வந்து சதி நடந்துக்கிட்டு இருக்குன்னு நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இந்த தரகர் சொல்லுவாருன்னு நான் எதிரே பார்க்கல. பரவாயில்ல, நம்மக்கிட்ட கைவசம் ஏகப்பட்ட திட்டம்லாம் இருக்குது. அவங்க கொஞ்சம் இப்போ சுதாரிச்சுக்கிட்டாங்க, இதுக்கு பின்னாடி நம்ம தான் இருக்கோன்னு. சரி பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க நம்ம தனாவும் மாயாவும். பார்த்தீங்களா சம்மந்தி, அவள் அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம ஒரு நோக்கி வந்து போனால் அவள் அதுலேயே வந்து குட்டையை குழப்பி வச்சிருக்கா. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? நான் புவனேஸ்வரி கிட்ட உதவி கேட்க போகிறேன். ஏங்க அவங்க கிட்ட உதவி கேட்டால் சரியாக வருமா? வந்து அவங்களும் அந்த குடும்பத்துக்கு ஏதாவது ஒன்று நல்லது பண்ணணும்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. இந்த விஷயத்தில் ஒரு வேளை அவங்க நமக்கு ஒரு துரும்பாக இருந்தால் கூட உதவிச்சுன்னா நமக்கு ஆசைப்பட்ட படியே நான் உங்கள் சம்மந்தி ஆகிடுவேன்ல, என்ன சொல்கிறீங்க? ஆமாம், வரக்கூடிய உதவியை வேணான்னு சொல்லக்கூடாது. அவங்க தோக்குறாங்களோ ஜெயிக்கிறாங்களோ முயற்சி பண்ணட்டும். நம்மளும் ஏகப்பட்ட முயற்சியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். அவன் இத்தனை நாளாக எனக்கு மாப்பிள்ளையாக தான் நினச்சிக்கிட்டு இருக்கானா, அவனை உண்டுலன்னாக்கிறேன் சாருமதி வந்து யோசிக்கும் போது இந்த விஷயம் எப்படி மாயாக்கு நமக்கும் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி தான் நம்மளும் இனிமேட்டு நடிப்பை வந்து கண்டினியூ பண்ணணும். பரவாயில்ல பார்த்துக்கலாம், நான் இருக்கேன் சாருமதி, எக்காலத்துலேயும் நான் உன்னை விட்டு கொடுக்க தயாராக இல்லை. என்ன நடந்தாலும் நான் உனக்கு வாக்குறுதி கொடுக்கறது உண்மைதான், நீ தான் என்னோட மருமகங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. புவனேஸ்வரி கால் பண்ணி நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொன்னோன்னே, நான் அப்பயே சந்தேகப்பட்ட லிங்கம் முன்னாடியே வந்து சொல்லியிருந்தால அந்த மாப்பிள்ளை எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்காருன்னு, இது எல்லாம் மாயாவோட திட்டத்தின் கீழே தான் வந்து போயிட்டுருக்கா. சரி கடைசி நேரத்தில் என்னோட அதிரடியான ஆட்டத்தை வந்து நான் கண்டினியூ பண்ணுறேன்னு சொல்லி லிங்கத்துக்கிட்ட என்ன செய்வேங்கிற மாதிரி முன்கூட்டியே வந்து சொல்லிடுறாங்க. சரிங்க, இத்தனை நாள் எப்படியோன்னு தெரியல, என் பொண்ணோட வாழ்க்கையும் உங்கள் கையில் தாங்க இருக்குது, பார்த்து நல்லதாக பண்ணுங்கங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் மாயாவும் நம்ம தனாவும் ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும். இப்போ அவங்களுக்கு எல்லாமே வந்து தெரிஞ்சிருச்சு. அடுத்தது அவங்க ரொம்ப வந்து சுவாரஸ்யமாக வந்து அதிரடியாக வந்து திட்டம் போடுவாங்க. இதில் புவனேஸ்வரி வந்துருவாங்க அப்படின்னு சொல்லும்போது சீனு யதார்த்தமாக அந்த பக்கம் வந்துகிட்டு இருக்கிறப்ப, என்னது புவனேஸ்வரி என்னென்னமோ வந்து பேசிகிட்டு இருக்கீங்களே, என்ன ஆச்சு சாருமதி கல்யாணத்தில் என்ன குளறுபடி வந்து நடக்குது, எனக்கு தெரிஞ்சே ஆகணும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தான் கேட்டேனே நீங்கள் பேசுறதெல்லாம், என்னை மீறி மாயா இங்கே பாட்டமாக இருக்கா, நடந்ததெல்லாம் சொல்லுங்கன்னு சொன்னோன்னே, முதல்ல இந்த மாப்பிள்ளை இருக்காருல்ல அது நாங்கள் ஏற்பாடு பண்ணவர் தான் அப்படின்னு சொல்லி நடந்த உண்மையெல்லாம் வந்து நம்ம தனா கதிர் என்னென்ன வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்களோ எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறமேட்டுக்கு ஒன்று ஒன்றா வந்து சொல்கிறாங்க, இப்படியெல்லாம் நடந்திருக்கா, இப்போ கூட அம்மா எனக்கு யதார்த்தமாக நலங்கு வச்சாங்கன்னு நினச்சேன், இதுக்கு பின்னாடி இவ்வளோ சதி இருக்கா, ஆனால் இவ்வளோ திட்டம் போடுவாங்கன்னு நான் எதிரே பார்க்கல. சாருமதி இப்படி யோசிச்சா சரி பரவாயில்ல, எங்கள் அம்மாவும் இப்படியெல்லாமா யோசிக்கிறாங்க, உனக்கு தெரியணுமா? இன்னமும் உனக்கு சந்தேகம் வரலாம், சந்தேகம் வராமையும் இருக்கலாம். நீ எப்போதும் எனக்கு ஆதரவாக தான் இருப்ப. மாயா, முன்னாடி நான் என்ன வேணாலும் யோசிச்சிருக்கலாம், நீ சொல்கிறது சரி தப்புன்னு. இப்போ நீ சொல்கிறது மட்டும்தான் இந்த சீனு வந்து செய்வான். அப்படி இருக்கும்போது நீ சொல்கிற விஷயத்த எப்படி என்னால் பொய்யா இருக்கும்னு நம்ப முடியும்? நீ சொன்னால் நூறு சதவீதம் உண்மையாக தான் இருக்கும். எங்கள் அம்மா லிங்கம் சாருமதி எல்லாம் அப்படி யோசிக்கக்கூடியவங்க தான், என்னால் புரிஞ்சிக்க முடியுது. அதனால தான் எனக்கும் அவளுக்கும் ஜோடியாக ட்ரெஸ்லேருந்து எல்லாம் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க. இப்போ தானே புரியுது சங்கதி எல்லாம். நான் போய் வெளுத்தெறிஞ்சிட்டா, இல்லாட்டி கல்யாணம் முடிகிற வரைக்கும் நான் வெளியூர் போயிடட்டா அப்படின்னு சொல்லி சீனு வந்து ஐடியா வந்து கொடுக்குறாங்க. இல்லைப்பா, அதுக்குன்னு மாப்பிள்ளைய வந்து காணும்லாம் சொல்ல முடியாது. அவள் நீ இல்லைன்னாலே இந்த கல்யாணத்தை நல்ல விதமாக வந்து நடத்த விட மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நான் என்னதான் பண்ணணும்? தயவு செஞ்சு நீ உங்கள் அம்மா மேலே கோவப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் என்னால் கோவப்படாமலாம் இருக்கவே முடியாது. சரி, கோவப்படக்கூடாது அவ்வளோதானே. அங்கே உள்ளே போய் ஆட்டத்தை பாரு, நான் மாயாவோட புருஷனை கொஞ்சமாவது வந்து காட்டுறதா இல்லையான்னு சொல்லிட்டு சாருமதி ரூம்குள்ளே வந்து வந்துடுறாங்க. பத்மா, பார்வதி, லிங்கம் எல்லாரும் வந்து இருக்கிறப்ப, என்ன தடபடலாக வந்து மேக்கப்லாம் வந்து போட்டு முடிச்சிட்டிங்க போல இருக்கே, ஏன்னா இவளுக்கு ஒன்றும் இது இல்லையே இந்த கோலம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன மாமா ஏதோ வித்தியாசமாக பேசுகிற மாதிரி இருக்குது. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏற்கனவே மணமேடை வரைக்கும் நீ வந்திருக்கல்ல, அதை வச்சு தான் நான் இப்படியெல்லாம் சொன்னேன். ஆனால் சாரு இந்த வாட்டி உன் கழுத்தில் தாலி ஏறுறது உறுதி தான் அப்படின்னு சொல்கிறப்ப சாருமதி வந்து சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. ஓ, நான் தாலி கட்டுவேன்னு சொல்லி நீ ஆசைப்பட்டுட்டு இருக்கியா? நிச்சயம் நாங்கள் தான் ஜெயிப்போம். மாயாவை எதிர்த்து உங்களால் ப்ளே பண்ண முடியுமா? எனக்கு வரக்கூடிய கோவத்துக்கு உங்கள் எல்லாரையும் வெளுத்தெடுக்கணும் தான் எனக்கு கோவம் வருதுன்னு சொல்லி கோவத்தை வந்து அடக்கி வச்சிட்டு இருக்காங்க. ஏன்பா நீ தாலி கட்டுறப்ப மணமேடைக்கு பக்கத்தில் வந்து இருக்கணும்ப்பா, அப்போ தான் எல்லாத்துக்கும் வசதியாக இருக்கும். ஆமாம்மா, நான் பக்கத்தில் இல்லைன்னா சாருமதியோட கல்யாணம் எப்படிம்மா வந்து நடக்கும் அப்படின்னு நக்கலா வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம சீனோ. என்னமாம்மா சொல்கிறீங்க? ஒருவேளை மாயா எல்லாத்தையும் சொல்லியிருப்பாளோ? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னு அவங்கெல்லாம் தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. இல்லைம்மா, சாருமதி கல்யாணத்தை நான் தாம்மா வந்து முன்ன நின்று நடத்தி வைக்கணும், அதைத்தான் சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, சாருமதி இந்த வாட்டி உனக்கு ஏமாற்றம் கண்டிப்பாக வந்து இருக்காது, கண்டிப்பாக உன் கழுத்தில் வந்து தாலியை நாங்கள் கட்ட வச்சிருவோம். ஆமாண்டா சீனு, நீ தானே கட்ட போகிற அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பத்மாவும் வந்து பேசிடுறாங்க சந்தோஷமா. ஆமாம்மா, கண்டிப்பாக வந்து நிச்சயம் நடக்க தான் போகுது உங்கள் ஆசையெல்லாம், அதுக்கு நான் கண்டிப்பாக உறுதுணையாக உங்களுக்கு வந்து துணையாக நிற்பேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு, இருப்பினும் இந்த கல்யாணத்தை யாரோ ஒருத்தர் கூட தடுத்து நிப்பாட்டலாம்டா, நீ அந்த நேரம் பார்த்து இந்த அம்மாவுக்கு தானே ஆதரவாக வந்து நிற்ப. கண்டிப்பாம்மா, யார் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு நினச்சாலும் அவங்கள நான் சும்மா விட மாட்டேமா. அடுத்து உங்கள் திட்டம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மகாலிங்க தூக்கி தூக்கி வாரி போட்டது. என்ன மாப்பிள்ள திட்டம்லாம் வந்து கேட்குறீங்க, நாங்கள் என்ன திட்டம் போட போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லையே, நீங்கள் இருக்கீங்க, சாரு இருக்கீங்க, பத்மா, பார்வதி, இவங்க நாலு பேர் இருந்தாலே திட்டம் செமையாக வந்து போட்டு வச்சுருப்பீங்களே. கல்யாணத்துக்கு அடுத்தது என்னென்னலாம் பண்ணலாம், சாருமதி உனக்கு ஆசை எதுவும் இருந்தால் சொல்லுமா, அது எல்லாத்தையும் வந்து நிறைவேற்றிடுறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு ஒரே ஒரு ஆசை தான் மாமா, நான் கடைசியாக உங்ககிட்ட வந்து கேட்குறேன், அதை மட்டும் நிறைவேற்றினா போதுங்கிற மாதிரி சொன்னேன். சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்து வராங்க. அந்த இடத்துல தெளிவாக வந்து திட்டம் போடுறீங்களா, வர கோவத்துக்கு உங்கள் எல்லாரையும் வந்து வெளுத்தெடுக்கணும்னு தான் நினச்சேன். ஆனால் நிச்சயம் மாயா கேட்டுக்கிட்டனால தான் நான் அமைதியாக இருக்கேன். இருப்பினும் உங்கள் எல்லாரையும் உண்டு இல்லைன்னு ஆக்குறேன்னு சொல்லி சீனு பல்ல கடிச்சிக்கிட்டு கை தூக்குறாங்க. உங்கள் யாரையும் நான் சும்மா விட மாட்டேன், இப்படியெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்களேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் அப்படியே ரூம் விட்டு வெளில வராங்க. என்னடா உங்கள் அம்மாவோட சதி திட்டம் என்ன ஏதுன்னு உன்னால் போட்டு வாங்கி முடிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, ஆமாம்மா நீ சொன்னது எல்லாமே வந்து கரெக்டு தான், அவங்க ரொம்ப மோசமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ அடுத்தது என்ன பண்ணணும்னு சொல்லுமாயா, அதுக்கேற்ற மாதிரி சிறப்பாக வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லும்போது, நீ அவங்கள நம்ப வச்சு ஏமாற்றணும் சீனு, அதுதான் ஒரே திட்டம், வேறு எதுவும் இல்லை, நான் சொல்கிறத மட்டும் கேளுன்னு சொல்லி ரகசியமாக மாயா வந்து திட்டத்தை சொல்கிறாங்க. சரிடா இது எல்லாம் ஓகே தான், ஆனால் எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, உனக்கே இப்படி இருக்கே எனக்கு எப்படி இருக்குன்னு மாயா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னது மாயா எவ்வளோ விஷயத்தில் ஜெயிச்சிட்டா, இந்த விஷயத்தில் ஜெயிக்க மாட்டாளா என்ன? பரவாயில்ல விடுங்க, சாருமதிக்கு மட்டும் நல்லபடியாக கல்யாணத்தை பண்ணி வைக்கிறோம், அவளை இந்த வீட்டை விட்டு அனுப்பிச்சி வைக்கிறோம், நீங்கள் ரெண்டு பேரும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, இதை யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரகுராம் வந்து கூப்பிட்றாங்க. ஏன்பா சீனு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குப்பா, வந்து முன்னு நின்று பாருங்கிற மாதிரி சொன்னோன்னே மணியும் சிவராமனும் வந்து சிரிச்சு சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. எப்படியோ சாருமதிக்கு நல்லபடியாக ஒரு வாழ்க்கை வந்து கிடைக்க போகுதில்ல அப்படின்னு ஹாப்பியாக வந்து பேசும்போது இங்கே தனாவும் மாயாவும் பாட்டப்பட்டுட்டு அப்படியே சாமி வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. கடவுளே எனக்கு என்ன வேணும்னு நான் இது நாள் வரைக்கும் கேட்டதே இல்லை, எல்லாத்தையும் எங்கள் அம்மாவும் அக்காவும் முன்கூட்டியே வந்து முடிவு பண்ணிட்டாங்க, அது நல்ல விதமாக வந்து போயிட்டுருக்கு. எங்கள் அக்காவோட வாழ்க்கையில் எந்த விதத்துலேயும் தடங்கள் இல்லாமல் அவள் நினச்சது நிறைவேறணும், நல்லதுக்கு துணையாக நிற்கணும், நீங்கள் இன்னொரு வாட்டி ஜெயிக்க வைப்பீங்கன்னு நான் நம்புகிறேங்கிற மாதிரி தனா வந்து சாமி வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்ன தனா வேண்டுதல்லாம் ரொம்ப பலமாக இருக்குது. ஆமாம், தோக்கடிக்கணும்னா வேண்டுதல் பலமாக இருக்கணும், நம்ம மட்டும் இருந்தால் போதுமா, சாமியோட உதவி தேவையில்ல, அதுக்காக தான் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, ஓ இவ எல்லாம் அந்த சைடு இல்லை பார்த்துக்கலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க பத்மா.